பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய இந்த திருச்சி ஒத்தக்கடை அவருடைய பேரரசர் சதுக்கத்திலே இருந்து உலகெங்கும் வாழ்கின்ற முத்தரையர் சமுதாயத்திற்கு நாங்கள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திருநாளில் முத்தரையர் சமூகம் எழுச்சியையும் மறுமலர்ச்சியையும் காண வேண்டும் என்பதற்காக இந்த தைத்திங்கள் திருநாளிலே அவருடைய திருவடியை போற்றி வணங்குகின்றோம். அன்பு உறவுகளே, நம்மிடத்தில் என்ன இல்லை? மக்கள் வளம் இல்லையா? பொருள் வளம் இல்லையா? என்ன இல்லை? அனைத்தும் இருக்கின்றது. ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை? நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லாத ஒரே காரணத்தினால் இன்றைக்கு எதிரிகள் நம்மளை இவ்வளவு கேவலப்படுத்துகின்றார்கள். 2 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டிப்பிடிக்கப்பட்ட பேரரசர் மணிமண்டபத்தை இன்று வரை திறக்காமல் வைத்திருக்கின்றார்கள். அங்கே பல குற்ற செயல் நடப்பதற்கெல்லாம் இன்றைக்கு தமிழக அரசு துணை போய் கொண்டிருக்கின்றது. நம்முடைய இனம், நம்முடைய அடையாளம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய கோயில்கள், கோட்டைகள் இவற்றையெல்லாம் அழித்தார்களே, இவற்றுக்கு எதிர்க்காக முத்தரையர்களாக நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்ன செய்ய போகின்றீர்கள்? இன்றைக்கு திருநிலையத்தில் அவ்வளவு பெரிய கோயில் கோட்டையும் அமைத்தார்கள். 1008 லிங்கத்தில் காவேரி உடப்பில் போட்டு புதைத்தார்கள். என்ன செய்தோம்? வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வல்லம் கோட்டையை அழித்தார்கள். அந்த கோட்டையை திராவிட கழக வீரமணி ஆக்கிரமித்திருக்கின்றார். அதற்கு எதிராக நம்ம என்ன செய்தோம்? அந்த வீரமணிக்குத்தான் தமிழக அரசு விருது கொடுத்து கொண்டிருக்கின்றது. நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பேரரசர் வணங்கி அழுந்தூரில் சிவன் அப்படியே வெட்ட வழியிலே இருக்கிறது. அந்த சிவன் கோயிலையும் நாம் எடுத்து கட்ட வேண்டும். 16 பெரும்பொருள் இருக்கின்ற அந்த அடையாளங்களை எல்லாம் நாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பேரரசர் ஆசியோடு தமிழகத்திலே நாம் கல்வி, வேலை, அரசு வேலைவாய்ப்பு இதில் நாம் முன்னேற்றம் காணுவதற்கு நமக்கு ஒரே ஆயுதம் சிறந்த கல்வி. அந்த கல்வியை நாம் எடுத்து படித்து நாம் மாவட்ட ஆட்சித்தலைவராக, IAS அதிகாரிகளாக, IPS அதிகாரிகளாக அரசியலிலே கோலோச்ச வேண்டும், நீதி அரசர்களாக வர வேண்டும். தமிழகத்திலே ஒரு அறத்தின் ஆட்சி வளர்வதற்கு நம் மக்கள் எல்லோருமே படிக்க வேண்டும், அரசு உயர்பதற்கு செல்ல வேண்டும் என்று பேரரசரை கேட்டுக்கொள்கின்றோம். பேரரசர் காட்டும் திசையில் பயணிப்போம், சட்ட ஒழுங்கை பாதுகாப்போம், அறத்தின் ஆட்சியை மலர வைப்பதற்கு நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து போரிடுவோம். வாழ்க வாழ்க பேரரசர் புகழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய.